வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, பூரியும் பூரிக்கு ஒரு உருளைக்கிழங்கு மசாலாவும் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வடை எண்ணெயை விட்டுக்கிறேன். அதுக்கு தேவையான எண்ணெயை விட்டுக்கோங்க. கடுகு போடுங்க. கடுகு வெடிக்கட்டும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச டிஷ் தான். ஒவ்வொருத்தர் ஒரு மெத்தடில் பண்ணுவா. கடுகு நல்லா பொரியணும். நான் அதுக்குள்ளே பூரிக்கு ரெசிபி சொல்லிடுறேன். பூரிக்கு நான் வெறும் கோதுமை மாவு தான் வச்சுருக்கேன். சில பேர் வந்து நான் ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு அழாக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். சில பேர் வந்து ஒன்றரை அழாக்கு கோதுமை மாவு இப்படியும் பண்ணலாம். அரை அழாக்கு மைதா மாவு போட்டுண்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவையும் போட்டுண்டு அதில் கொஞ்சோண்டு பால் விட்டுண்டு உப்பை போட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா ஊற விடணும். சர்க்கரையும் போட்டுக்கணும். ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை. சர்க்கரை எதுக்கு போட்டுக்கிறேன்னா இந்த பூரி நல்லா கலராக வரும். ரவை எப்படி போட்டுன்னா நல்லா உப்பி வர்றதுக்காக ரவை போடுறது. இந்த மாரி இதை போட்டு பிசைஞ்சு அந்த மாரி இட்டு பண்ணலாம். நான் எப்படி பண்ணுறேன்னா, நான் இன்னைக்கு எதுவுமே ரவையோ மைதாவோ சர்க்கரையோ பாலோ எதுவும் விடலை. கோதுமை மாவில் உப்பை போட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டு நல்லா இழுத்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதுமாரி பிசைஞ்சா நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து இந்த வயசானவ சாப்பிட்றதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். இப்போ வந்து நமக்கு எண்ணெய் வந்து க கடுகு வெடிக்கிறது. இப்போ இதுக்கு நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போடணும். கடலைப்பருப்பு தேவையான அளவு போட்டுண்டாச்சு. இப்போ நான் உளுத்தம்பருப்பையும் போட்டுவிட்டேன். இது இப்போ நல்லா வறுபடணும். கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கலாம். கருவேப்பிலை இப்போ இல்லை என்கிட்ட, அதனால நான் போடலை. கருவேப்பிலை இப்போ போட்டுக்கலாம். கருவேப்பிலை இருந்தால். இது கடலைப்பருப்பு நல்லா செவக்க வறுக்கணும். சில பேர் இதில் தக்காளி கூட போடுவா. தக்காளி போடுறவாள் இருக்கா. இதுக்கு வந்து வெங்காயம் நிறைய போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு தேவையானவா உருளைக்கிழங்கு போடுங்க, தேவையானவா உருளைக்கிழங்கு இல்லாமையும் பண்ணலாம். உருளைக்கிழங்கு நான் கம்மியாக போட்டுட்டு வெங்காயத்தை நான் நிறைய போட்டுருக்கேன். இது ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால நான் வெங்காயம் நிறைய போட்டுண்டு இதில் வந்து நான் இப்போ இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ எனக்கு கடலைப்பருப்பு செவந்துருக்கு. இப்போ நான் இந்த பாருங்கோ, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இது எல்லாத்தையும் போட்டுண்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, இந்த வெங்காயம், அதேமாரி உருளைக்கிழங்கு மசாலா எல்லாத்துக்கும் தேவையான உப்பை நான் இப்போயே போட்டேன். மஞ்சப்பொடியும் போட்டுட்டேன். மஞ்சப்பொடி இல்லாமல் கூட பண்ணுறா, மஞ்சப்பொடி போட்டுட்டா நல்லாயிருக்கும். இது இந்த டிஷ்ஷு வந்து All Time favourite dish அப்படின்பா. எல்லாருக்கும் குழந்தையிலேருந்து பெரிய வரைக்கும் எல்லாருக்குமே இது வந்து ஒரு பிடிச்சமான டிஷ். இது இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படுறது. நான் எண்ணெய் எடுத்துக்கிறேன். வெங்காயத்தை இதுமாரி நீள நீளமாக நறுக்கினேன்னா நல்லா இருக்கும். இது வந்து இந்த இது வந்து பூரிக்கும் தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், மசால் தோசைக்கும் வச்சுக்கலாம், ஸ்டஃபிங் பண்ணலாம். ஒரு அரை வதங்கு வதங்கணும். இது ஒரு அரை வதங்கு வதங்கட்டும். இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படுறது. நான் விடுறேன். இப்போ வெங்காயம் அரை வதங்கு வதங்கிடுத்து. அரை காய்ச்சி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதுக்கு கொஞ்சம் ஜலம் விட்டு வேக விடுறோம். இதை கொஞ்சமாக ஜலம் விட்டுட்டா போதும். இது நல்லா வேகணும். வெந்த உடனே பார்ப்போம். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா ஜலம் விட்டதுக்கப்புறம் வெந்துருச்சு.
போது
இப்போ வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்க நம்ம இதில் சேர்க்குறோம்.
மக்களை அடிமையாக்குறது. உங்களுக்கு ஆட்சி தேவையா? ஊழல் ஆட்சி வேணுங்களா?
நம்ம எவ்வளோ வேணாலும் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், எவ்வளோ வேணாலும் வெங்காயம் சேர்க்கலாம். அதுக்கு தகுந்தாப்புல உப்பு, மஞ்சப்பொடி, பச்சை மிளகா எல்லாம் போடணும். நான் இப்போ வந்து இதுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்க, இல்லை கடலை மாவு, சில பேர் கடலை மாவு கரைப்பா, நானும் கடலை மாவும் கரைச்சி விடுவேன். இன்றைக்கி என்னென்னா பொட்டுக்கடலையை மிக்சியில் பவுட்ரு பண்ணி அதை ஜலத்தை விட்டு நான் கரைச்சி வச்சுருக்கேன்.
முதலில் அவருடைய ஆசை தூண்டும். அதுபோல தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக
இந்த மாதிரி பண்ணினோம்னா இது ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிறது இல்லை. கடலை மாவு விட்டோம்னா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க விடணும்.
ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை வெளியிட்டு.
இதையே அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்து கலரணும்.
பச்சை பட்டாணி வாங்கி வச்சிருந்தேன்னா பச்சை பட்டாணி வேக வச்சு இந்த உருளைக்கிழங்கு போடும்போது இது கூட போடலாம். காஞ்ச பட்டாணியாக இருந்தால் ஊற வச்சுட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் உப்பு மஞ்சள் பொடியை போட்டு வேக விட்டு அதுக்கப்புறமா இதில் போடுவோம். எதுவுமே எல்லாமே வெறும் வெங்காயம் உருளைக்கிழங்கு அதுக்கு நல்லா இருக்கும் பூரிக்கு. இது எல்லாரும் பண்ணுறது தான், நான் ஒன்றும் பிரமாதமாக பண்ணலை. கொஞ்சம் ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சு கொடுத்தோம்னா முடிச்சிட்டு இது சீக்கிரமாக செய்யக்கூடிய டிஷ் தான். தெரியாத வாழ்க்கை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாரும் முக்கால்வாசி எல்லாருக்கும் இந்த டிஷ்ஷு தெரிஞ்சிருக்கும்.
தண்ணி வெள்ளை தண்ணி
நம்ம அடுத்து வந்து பூரி பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா எண்ணெய் சுட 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 நல்லா காஞ்சிருக்கணும்.
என்னது
அப்போதான் பூரி எண்ணெய் உப்பிண்டு வரும். நம்ம வந்து மிதமான சூடு, லேசான சூடு அந்த மாதிரி சூட்ல எல்லாம் இதெல்லாம் காய வைக்கக்கூடாது.
போட்டிங் போகக்கூடாதா?
எண்ணெயை காய வச்சுட்டு பூரியை போட்டோம்னா பூரி அப்படியே சப்பையாக போயிடும், சவுக்கு சவுக்குன்னு வரும். ரெண்டாவது உப்பி வரணும்னா ரவை போடுங்கோ, ரவையும் போட்டு பூரி சவுந்து வரணும்னா சர்க்கரை போடுங்கோ, இது எல்லாத்தையும் போட்டுடுங்கோ.
தெரியும்.
சாஃப்டா வேணும்னா மைதாவும் கோதுமையும் கலந்துடுங்கோ. மைதா வேண்டாம் அப்படிங்கிறவா கோதுமை விடுங்கோ. இது இப்போ இந்த நடுவில் இது கொதி வந்துடுத்துன்னா போதும், இது இறக்கிடலாம். இப்போ அதுக்குள்ள இது என்ன பண்றோம்னா பூரி பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சிருக்கோம். நான் இதில் எதுவுமே போடல, வெறும் கோதுமை மாவும் உப்பு ஜலம் விட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் ஊற வச்சிருக்கேன். அவ்வளோதான், இதுக்கு அளவுக்கு கொதிச்சு கொடுத்து கொதிச்சு அது போதும். நம்ம இதை சிம்மில் வச்சுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும்.
என்னது என்னது
இது இறக்கி வைக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இறக்கி வைங்க. வழக்கம் இருந்தால் இறக்குங்கோ, இல்லாட்டி ஒரு கிண்ணத்தில் தனித்தனியாக எடுத்து வச்சு விடுங்க.
ஆமா ஆமா.
நீ சரவணா சரவணா சரவணா.
நீக்கா சரவணா
இப்போ நம்ம இதை வந்து இந்த அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த அடுப்பை மாற்றிக்கிறோம். நம்ம
அதாவது உமா.
நான் இப்போ இதை சிம்மில் வைக்கிறேன். இப்போ வந்து எனக்கு வந்து எண்ணெய் சுட்டு கொடுத்து நான் இந்த பூரி இடுறேன். இப்போ எண்ணெய் க இந்த மாதிரி மாவு தோச்சி விடும்போது எண்ணெய் கசடு வரும். சில பேர் என்ன பண்ணுவேன்னாக்கா இந்த எண்ணெய் கசடு வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மாவு தோச்சி விடாமல் எண்ணெயை தடவி இட்டுடுவா. அந்த மாதிரியும் பண்ணலாம்.
பூரியை வந்து சப்பாத்தி அளவுக்கு பெருசாலாம் இட வேண்டாம், மெலிசாவும் இடக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு கனமாக தான் இடணும். இதெல்லாம் சும்மா சும்மா சின்ன சின்ன டிப்ஸ், அவ்வளோதான்.
கன்னியாகுமரி மாவட்டம் ராஜேந்திர நகரம் அருகே லெபோன் பீச்சில் கடல் சீற்றம் காணப்பட்டது.
இது வந்து ஹோட்டல்ல எல்லாம் என்ன பண்ணுவேன்னாக்க, இந்த பூரியை வந்து முன்னாடி நல்லா இட்டுடுவான். இட்டுவிட்டு இப்போ நம்ம ஆற்றுலாம் இட்டு ஒரு இதில் ஒரு பேப்பரில் போட்டு ஒன்று மேலே ஒன்று போட்டு வச்சோம்னா ஒட்டின்னுடும். அவெல்லாம் என்ன பண்ணுவா, கிழங்கு மாவுன்னு ஒன்று விற்கிறது, அதை வாங்கி வச்சுன்னு விடுவா. அந்த கிழங்கு மாவு துவச்சி விடும்போது பூரியெல்லாம் நீங்கள் எவ்வளோ நாளைக்கு போட்டு வச்சாலும் ஒன்று ஒன்று ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காது. இப்போ நான் வந்து பூரியை வந்து பொரிக்கிறேன். இந்த மாதிரி பூரி நல்லா பொரிஞ்சு வரணும். இது அமுங்கி வந்தால் கூட உங்களுக்கு பரவாயில்லை, ஒன்றும் தப்பு கிடையாது, சாஃப்டாக இருக்கும் வயசானவ சாப்பிட்றதுக்கு. இல்லாட்டி ரெண்டு விதமாக நீங்கள் மாவு பிசைஞ்சுக்கோங்க. ரவை, மைதா இதெல்லாம் போட்டு ஒன்று சின்ன குழந்தைகளுக்கு நல்லா மொறு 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 நல்லா ஓரளவுக்கு மொறு மொறுன்னு இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், உப்பியும் வரும். ரொம்ப நாளைக்கு அது ஒப்பினது அமுங்காமல் இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் ஒப்பின பூரினா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவா. பெரியவாளுக்கு சாப்பிட்டா வேணும். என்னை போல இருக்கிறவாள்லாம் கொஞ்சம் சாப்பிட்டா தான் சாப்பிடுவா. பல்லு போனவாளும் சாப்பிட்டா தான் வேணும்பா. இதான் இந்த மாரி பொரிச்சுன்னு விடுங்கோ. ஓ நல்லா எண்ணெய் சூட்டில் இருக்கணும், நல்லா எண்ணெய் காஞ்சி இருக்கணும். அப்போ தான் பூரி நல்லா உப்பிண்டு வரும். சில பேர் இப்போ தயிர் கூட விட்டு பிசைஞ்சுப்பா, சில பேர் பால் விட்டு பிசைவா. எப்படி வேணாலும் பண்ணலாம், நல்லா இருக்கும். நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது பூரிக்கிழங்கு இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்கோ. நன்றி.